அலைக்கும் வஹமத்துல்லாஹி வபரகாத்தூ என்னுடைய பெயர் நூரல் சஜித் துபாயிலிருந்து என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா நம்ம இந்த இந்த இயற்கை வைத்தியம் அதாவது இந்த யோகாசனம் அந்த மாதிரி இந்த சில ஆசனங்கள்லாம் செய்யும் பொழுது இந்த கையில் உள்ள விரல்கள் இருக்குல்ல அது வந்து இந்த கட்ட வரலும் சுண்டு வரலும் அப்படி சேர்த்த மாதிரி பிடிக்கணும்னு சொல்கிறாங்க அந்த கட்டவர்களோட அந்த ஆள்காட்டி வரலு அப்படி சேர்த்தா மாதிரி பிடிக்கணுங்கிறாங்க இதெல்லாம் பிடிச்சா அந்த முத்தரா உடம்புக்கு ரொம்ப இது சில இது சக்திகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க இதெல்லாம் நம்ம மார்க்கத்துல செய்யலாமா ஏன் அப்படி அந்த சந்தேகம் வருதுன்னா மாற்று மதத்தாரர்கள் வழிபடுற மாதிரிலாம் சில அந்த முத்திரையில் தெரிகிற மாதிரி இருக்கு ஸோ அந்த மாதிரி முத்திரைகள்லாம் நம்ம விரல்ல பயன்படுத்தி அந்த பயிற்சி செய்யலாமா இதை பற்றி விளக்கம் சாஜிது துபை துபாயில இருந்து நூருள் சாஜிதுங்கிற ஒரு சோதர் கேட்குறாரு என்ன கேட்குறாருன்னா இந்த யோகாசனம் செய்கிறாங்கல்ல அதில் யோகா முத்திரைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க அந்த யோகா முத்திரை எல்லாமே விரலில் உள்ளதுதான் தான் விரல் இப்படி வைக்கிற இப்படி வைக்கிற இப்படி வைக்கிறது இப்படி இப்படி விற்கிறதுலாம் இருக்குறாங்க இல்லை இதெல்லாம் யோகாவுடைய முத்திரை இந்த மாதிரி அந்த யோகா முத்திரை செய்யும் பொழுது அதில் வந்து நம்ம உடலுக்கு சக்தி கிடைக்கிறது என்று சொல்கிறார்களே இது உண்மையா அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இது விஞ்ஞானம் மெஞ்ஜானம் கலந்தது எப்படின்லாம் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க எப்படின்னு கேட்டால் கியான் முத்திரைன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க முத்திரைனா என்னது அது அறிவை அதிகமாக்குமா வாயு முத்திரை வாயு முத்திரைன்னு வச்சுக்கிறாங்க அந்த விரல் இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது எல்லா விரலுக்குள்ளே தான் அந்த பத்து விரலுக்குள்ளே இப்படி வச்சு அது ஒரு முத்திரை இப்படி வச்சு அது ஒரு முத்திரை இப்படி வச்சு அது ஒரு முத்திரை இப்படி வைக்கிற இப்படி இன்னும் செய்யுறது விரலுக்குள்ளே விளையாடுறதா முத்திரைங்கிறது இப்படி ஒன்று ஒன்று செஞ்சோம்னு சொன்னால் வாயு முத்திரை வந்து காற்றில் சமப்படுத்துமா வாயு ட்ரபுளாக இருக்குன்னு அந்த எந்த யோகா செய்யணுமா அக்கடி முத்திரைன்னு ஒன்று இருக்கான் அந்த மாதிரி கையை வச்சிங்கன்னு சொன்னால் ஊடல் சூட்டை வந்து அது தனிச்சிருமா வர்ணமுத்திரைன்னு ஒன்று இருக்கும் அதை செஞ்சோம்னு சொன்னால் உடலில் உள்ள நீர் சத்த சமமாக்கிடுமா பிராணமுத்திரைன்னு ஒன்று இருக்கும் அதை செஞ்சோம்னா செரிமானம் ஆயிடுமா பிரித்திய முத்திரைன்னு இருக்கும் அதை செஞ்சால் வந்து ரத்த ஓட்டம் இருக்கணும் சூனிய முத்திரைன்னா காது இது இறங்காமல் இருக்கணும் வைங்க அதுக்கு சூனிய முத்திரை போட்டிங்கன்னா செவ்ட்டுக்காவது சரியாக வந்துடுமா அது மாதிரி சூரிய முத்திரைன்னா ஆற்றல் அதிகரிக்குமா லிங்கா முத்திரைன்னு ஒன்று இருக்கும் அதை செஞ்சோம்னா ஆண்மையை கூடுமா அபான் முத்திரைன்னு ஒன்று இருக்கும் அதை செஞ்சால் நச்சு நீக்குமா இப்படிலாம் சொல்லி கொண்டு நெசினமாவில் நடிகர் இப்படி பரலை இப்படி முத்துறைண்டு இதெல்லாம் ஆட்கள் ஏமாத்திரம் விளையாட்டுனா இந்த முத்திரைக்கு சக்தி கிடைக்குமா கேட்டால் இதெல்லாம் விஞ்ஞானத்தில் உள்ளதுனூரில் கூட்டாக விட்றாங்க இதில் எந்த விஞ்ஞானத்தை எவன் சொன்னா இது இப்படி வைத்தால் இதில் உடலில் உள்ள சூட்டை எல்லாம் குறைக்கும் என்று எப்படி ஆராய்ச்சி பண்ணோன்னா என்ன சோதனை நடந்துச்சு அந்த சோதனைய ரிசல்ட் எப்படி வந்துச்சு எதை வச்சு இதை கண்டுபிடிச்சான் விஞ்ஞானம்னு சொல்லி விட்டா விஞ்ஞானம் ஆயிடுமா இந்த மாதிரி செய்யறதுலாம் என்ன நடக்கும் வரேன் இப்படி வச்சா என்ன நடக்கும் ஒன்றும் நடக்காது இப்படி வச்சா ஒன்றுமே நடக்காது இப்படி வச்சா நடக்கும் ஒன்றும் நடக்காது இது ஒரு கருத்தை சொல்வதற்கு வெற்றி அப்படி சொல்லலாம் லைக் போடலாம் அதுக்கு தெரிவிப்பு என்ன கொண்டு வருவாங்கலாம் இதுதான் அந்த அர்த்தம் வருமே தவிர இப்படி வச்சு அது கிடைக்கும் இப்படி வச்சு அது அது இப்படி செய்யறாங்க இப்படிங்கிறாங்க இது என்ன செய்யணுமா வாயுலாம் போயிடுமா இது எந்த விஞ்ஞானியும் உங்களுக்கு தந்தான் இதுக்கு விஞ்ஞான கலர் போட்டு அவருக்கும் பரப்பிட்டு இருக்காங்க டிவியில இருந்து பேப்பர்ல இருந்து விஞ்ஞான கண்டுபிடிப்பு விஞ்ஞானமும் மெஞ்சானமும் கலந்ததுன்னா விஞ்ஞானம்ட என்ன எதை சொல்றாங்க விஞ்ஞானம்ட இப்படி ஒருத்தன் செஞ்சு ஒரு ஆயிரம் பேரை சோதனை பண்ணி இப்படி செய்யாத ஒரு ஆயிரம் பேரை வச்சு இந்த ஆயிரம் பேருக்கு என்னென்ன இருந்துச்சோ அதையெல்லாம் பாருங்கள் வரும்போது என்னென்ன ரிப்போர்ட்டில் வந்தான் இதை செஞ்சவங்க அதெல்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி தானே சோதனையும் நடத்த முடியும் அப்போ சோதனைன்னு சொல்லி எந்த ஊரில் சோதனை பண்ணால் எந்த விஞ்ஞானத்தை முடிவு பண்ணால் சும்மா விஞ்ஞானம் கொடுக்க வேண்டியது இப்படி செஞ்சால் உங்களுக்கு வந்து வழி போயிடும் விஞ்ஞானி சொல்லியிருக்கிறான் இப்படி செஞ்சால் அவங்களுக்கு தலைவலி போயிடும் விஞ்ஞானி சொல்லியிருக்கிறான் இப்படி செஞ்சுலாம் என்ன செய்யறேன் உங்களா இப்படின்னு சொன்னால் அங்கே அது என்ன விஞ்ஞானம்ங்கிறேன் இது அவ்வளவு கப்ஸாக கட்டுகிறது ஒன்றுமே மூட நம்பிக்கை நபிகள் நாயர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி எவ்வளோ ஃபேமஸாக சொன்னாலும் சரி மூட நம்பிக்கை அத்தனையும் தகுத்த கதமையகாதா கடைசி உரையில் சொன்னாங்க அனைத்து ஜாகிலியா மூடத்தனமான விஷயங்களையும் என் காரடையில் போட்டு மிதிக்கிறேன் நீங்கள் ஒரு செய்திக்கு உலக மறுமை சம்பந்தமாக சொன்னீங்கன்னா அது வந்து டெஸ்ட்ல வராது இப்போ வந்து சுபானல்லா என்று சொன்னால் இறைவன் சொர்க்கத்தை தருவான் இதை போய் சோதிக்க இயலாது அதுகளை அப்படி நம்பிட்டு போங்க மறுமை சம்பந்த ஆன்மீக விஷயத்துக்கு ஓகே அது உலகத்துல சோதிச்ச விஷயம் அல்ல இதை இப்படி வரும் இதை செஞ்சால் இப்படி வரும் இதை செஞ்சால் இப்படி வரும்னா இப்படிங்கிறது எதை கண்டுபிடிச்ச இது என்ன சோதனையில் அது கிடைத்தது எத்தனை பேர் அந்த அனுபவத்தில் அனுபவத்துல செஞ்சவன் செய்யாதவன் பிரித்து வச்சு எப்படி சோதனை பண்ணி ரிசல்ட் வந்துச்சு ஒன்றுமே கிடையாது இவங்க உருளை புருடா தவிர ஒன்றும் கிடையாது அப்ப இதெல்லாம் செஞ்சா நடக்கும் நீங்க நம்புறீங்கள இது மடத்தனம் இத போட்டு மிதிக்கத்தான் வந்தேங்கிறாங்க நபிகள் சொல்றாங்க இதுகளை எல்லாம் என் காலையில் போட்டு மிதிக்கத்தான் வந்திருக்கிறேன் அதனால கையை இப்படி சும்மா எக்ஸசைஸ் பண்ணலாம் நரம்பு கொஞ்சம் நரம்பு வளர்ச்சி அந்த அதுக்கு உடம்பு எக்ஸஸ் பண்றோம்ல இப்படி இப்படி வரல செஞ்சீங்கன்னா அந்த விரல் நரம்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகும்னா அது சோதனையில உள்ளது அவத்தான் செய்யும் இப்படி வச்சிருப்பதை விட ஒரு இயக்கம் இருந்துச்சுன்னா அது வரும் இவங்க இயக்கத்துக்கு சொல்லல இப்படி வச்சா அப்படி இப்படி வைக்கணுமா இப்படி வைக்கணுமா அப்புறம் இப்படி ஒரு முத்திரையா இது ஒரு முத்திரையா இப்படி இங்கே வச்சு வர இந்த ரெண்டு வரலையும் வச்சு அது ஒரு முத்திரை இந்த ரெண்டையும் வச்சு அது ஒரு முத்திரை இதை வச்சா அது முத்திரை இதை வச்சு அது முத்திரை இப்படின்னு வச்சு முத்திரைன்னு சொல்லி யோகா முத்திரையா இதை செஞ்சு இதை செஞ்சோன்னு ஒரு உடல் புனா பயங்கரமாக என்னமோ நடக்க போதாம் இது என்ன இது இந்த மடத்தனத்தை வச்சிக்கிட்டு யோகா பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க அரசாங்கத்தில் திருக்குளையாடுறாங்க யோகா சொல்லி கொடுக்குறோங்கிறாங்க இதெல்லாம் என்ன இருக்கு அவனும் மடையனா இருந்துட்டு அப்படி பெரிய மடையான ஒரு முஸ்லீம் அடையணா இருக்கக்கூடாது முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து அறிவுக்கு மா தொழு தொழுதா நன்மை கிடைக்குங்கிறோம் அது வந்து இங்கே அங்க உள்ள விஷயம் தொழுதா வைத்த வழி போவோம்னா போய் காட்டணும் அது உலகத்தில் ஒரு ரிசல்ட் சொன்னீங்கன்னு சொன்னா அது நடைமுறையில் காட்ட வேண்டும் இல்லாட்டி சோதனைகளை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் என்ன செய்யறாங்க காற்று சமப்படுத்தும் அதைப்படுத்தும் பத்து தனிக்கும் ஆண்மையை ஆன்மையை கூட்டுறதுலாம் இப்படி வச்சுருக்காங்க இப்படி வச்சா இந்த செய்யக்கூடிய சாமியாருக்கு ஆண்மையெல்லாம் போய் காட்டில் போய் கிடத்துறானோ அவங்கள ஆன்மை கூட்டுமா இந்த யோகா விளையாட்டு பண்றவங்கலாம் யாரு சாமியா இருந்து அவங்க துறவரம் செஞ்சுட்டு போறேன அவங்க தான் இதெல்லாம் செய்யறானுவோம் நீ அவங்க ஆன்மீக கூட்டி என் கல்யாணம் பண்ணிக்கிறல சும்மூட்டு அடிக்கிற வாயில வந்து என்ன செய்ய வேண்டியது இப்படி அடிக்க வேண்டியது இதெல்லாம் நம்ப கூடாது இஸ்லாமியர்கள் இந்த யோகா முத்திரை எல்லாம் வந்தான் எதை நம்புங்க யார் சொல்றாங்க நம்புங்க உலகத்துல இதுக்கு இது நடக்கும்னு சொன்னா கன்ஃபார்ம் இருக்கணும் ப்ரூஃப் இருக்கணும் அதுக்குரிய ஆத்தண்டிக்கான ஒரு ரிப்போர்ட் இருக்க வேண்டும் அப்படி இல்லாம எவனா மட்டும் அடிச்சான்னு சொன்னா பெரிய டாக்டரானுகிட்ட சொல்லுவான் டாக்டர்லாம் அறிவாளி கிடையாது விஞ்ஞானி கிடையாது அவனும் இந்த மாதிரி முன்னிலையில் வளர்ந்து வந்தானே அதை விட தான் டாக்டராகவும் இருப்பான் இந்த முத்திரை செஞ்சால் அவங்கள அப்படியே ஆகுமா சரி எங்கே என்ன எதை வச்சு கண்டுபிடிச்சேன்னு கேட்கணும் சொன்னால வச்சுலாம் பார்க்கக்கூடாது அது இருந்து என்ன மாதிரி சோதனை பண்ணி இது எப்படி முடிவு பண்ணனீங்க கேட்டால் அந்த டாக்டர் சொன்னார் இந்த டாக்டர் சொன்னாரு அவன் டாக்டரேங்கிற்கானு நம்ம சொல்றோம் அப்படி சொன்னான்டா அதனால் இது வந்து போய் இதெல்லாம் செய்யக்கூடாது சரியா முஸ்லீம் செய்யக்கூடாது